அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் திருக்கோயில் பிரதேச நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக இந்த நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கின்ற சம்பந்தமாக மக்களை தெளிவூட்டுகின்ற இந்த விடயத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் மூலம் தமிழர்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. ஒரு சிங்கள தேசத்தினுடைய ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் மாத்திரமே இந்த தேர்தல். ஆகவே இந்த தேர்தலை ஒட்டுமொத்த தமிழினமும் புறக்கணிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் எவ்வாறு ஒரு தமிழ் இனமாக தமிழ் தேசமாக இந்த தேர்தலை புறக்கணித்து சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொன்னோமோ அதே போன்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த தேர்தலையும் நாங்கள் தமிழர் தேசமாக ஒன்றிணைந்து இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலம் எமது தமிழர்களுடைய அபிலாஷைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழி வகுக்கும். ஆகவே ஒட்டுமொத்த இந்த தமிழ் தேசமும் ஒன்றிணைந்து இந்த தமிழ் தேசத்தினுடைய வாக்குகளை இந்த சிங்கள தேசத்தினுடைய தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்களிக்காமல் தேர்தல் தினத்தில் தாங்கள் சுதந்திரமாக தங்களுடைய வீடுகளில் இருந்து கொண்டு இந்த தேர்தலை பகிஷ்கரிப்பதன் மூலம் எமது தமிழினத்துக்குரிய ஒரு விடுதலையை நோக்கிய அடுத்த கட்ட பயணத்தை நாங்கள் செல்வதற்குரிய ஒரு வழியாக இருக்கும். ஆகவே இந்த தேர்தலை ஒட்டுமொத்த தமிழர்களும் புறக்கணிப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த வருகின்ற சிங்கள தலைவர்கள் எங்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு தீர்வை தரக்கூடியவர்கள் அல்ல. இந்த பெரும்பான்மையின தலைவர்களுடைய தேர்தல் அறிக்கைகளாக இருக்கட்டும், அவர்களுடைய கடந்த கால அரசியல் வரலாறுகளை எடுத்து பார்த்தாலும் தேர்தல் காலங்களில் மட்டும் தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக பேசுவதற்கு எத்தனிப்பார்கள். தேர்தலில் வெற்றி பெற்ற பின்பு தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக எந்த இடத்திலும் பேசுவதற்கு தயாரில்லை. அவ்வாறு இருந்த காலகட்டத்தில் இப்ப தற்பொழுது இருக்கின்ற வேட்பாளர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கூட தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக எந்த விதமான ஒரு முன்னெடுப்புகளையும் அந்த நகர்வுகளையும் செய்வதற்கு கூட தயாரில்லை என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த தமிழின அழிப்புகளை செய்த ராஜபக்ச குடும்பத்தினுடைய செல்வ புதல்வர் அவர்கள் இந்த வடகிழக்கு இணைப்பு அல்லது தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக பேசுவதற்கு தயாரில்லை என்றிருக்கின்றார். இணைந்த வடகிழக்கை பிரித்த ஜேவிபி அவ்வாறு சொல்லியிருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தலை எங்களுக்கான தேர்தலாக யாரும் பார்க்க வேண்டாம், எங்களுடைய இனத்திற்கான தேர்தல் அல்ல இது. இது ஒரு இந்த நாட்டின் ஸ்ரீலங்கா நாட்டினுடைய ஒரு சிங்கள தலைவர் தேர்ந்தெடுத்த தேர்தல் மாத்திரமன்றி இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தை அறிமுகப்படுத்தி ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை பலிகடாவாக்கி இருக்கின்றது. இவரும் இதை உணர்ந்து மிகவும் ஒரு அரசியலில் சாணக்கியமானவர், ஒரு பல அரசியல் வரலாற்றுகளை கொண்டவர்கள் இந்த வரலாற்று தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவை ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து எமது கட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய இந்த பகிஷ்கரிப்பு முடிவை ஏற்று அனைவரும் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும். நாங்கள் இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பதன் மூலம் எமது அபிலாஷைகளை வெல்ல முடியும் என்பதை நான் கூறுவது இந்த கல்முனை விடயத்தும் இந்த விடயத்தில் கொள்ளிக் கொள்கின்றேன். கல்முனை வாழ் தமிழர்கள் இந்த தேர்தலை தங்களுக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுவரை நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக கடந்து இந்த கல்முனை வாழ் மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் தங்களுடைய பிரதேச செயலகத்திற்கான ஒரு கணக்காளர் நியமிப்பதற்கு. ஆனால் இந்த போராட்டத்தை எந்த ஒரு அரசு தரப்பும் இதுவரை கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தல் காலங்களில் அவர்களுடைய வாக்குகளை வெல்லுவதற்காக போலி வாக்குறுதிகளை கொண்டு அந்த மக்களை சந்திப்பதற்கு வருவார்கள். ஆகவே இந்த போலி வாக்குறுதிகளை நம்பி அந்த மக்கள் வாக்களிக்க கூடாது. இதை ஒரு தங்களுக்கான ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி இந்த தேர்தலை ஒட்டுமொத்த கல்முனை வாழ் தமிழர்கள் எவ்வாறு இந்த வடகிழக்கு தமிழர்கள் புறக்கணிக்கின்றார்களோ அதுபோன்று கல்முனையில் இருக்கின்ற கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட அனைத்து மக்களும் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய வாக்குகளை புறக்கணித்து எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய உரிமை வெல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும். அத்தோடு வடகிழக்கு தமிழர்களும் சிங்கள தலைவர்களுக்கும் சரி, இந்த பொது வேட்பாளர்களுக்கும் சரி ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். சிங்கள தலைவர்கள் தமிழர்கள் பகுதியில் தங்களுடைய வாக்குகளை வெல்ல வேண்டுமாக இருந்தால் தங்களுடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக பேசுவதற்கு சிங்கள மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் சிங்கள மக்களுக்கு அந்த தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமாக தெளிவுபடுத்திவிட்டு எங்களுடைய பகுதிகளை தங்களுடைய வாக்கு வேட்டைகளை ஆரம்பிப்பதற்கு வர வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழ் தேசமாக நாங்கள் ஒன்றிணைந்து இந்த தேர்தலை புறக்கணிப்பது எமது தமிழினத்துக்கான விடிவை ஏற்படுத்தும் என்று கூறுகிறேன்.